வணக்கம். சிவகளையில செய்த ஒரு ஆராய்ச்சியில ஒரு இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இரும்பை சோதிச்சு பார்க்கும்போது அது ஐயாயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமையான ஒரு இரும்பு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எகிப்து மெசபடோமியாவுடைய இரும்பு காலம் தான் ரொம்ப பழமையான இரும்பு காலம் அப்படின்னு சொன்ன நேரத்துல அது எல்லாத்தையுமே உடைச்சு நம்ம தமிழ் இனம் முன்னாடி வந்திருக்கு. அதை கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சு பார்க்கிறோம். ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே இந்த இரும்பு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அப்ப இன்னும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க இதுக்கான பயிற்சி முயற்சிலாம் எடுத்திருப்பாங்க. அப்ப இன்னும் நம்ம தமிழினத்தோட காலம் நீண்டுகிட்டே போகுது. அதை நிரூபிக்கிறதுக்கு இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் செய்து இன்னும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறோம். உலகமே வெண்கல காலத்துல இருந்த நேரத்துல நம்ம தமிழினம் மட்டும் இரும்பு காலத்துல இருந்திருக்கு. ஒரு கோடாரி மூலமா நம்ம தமிழினத்தோட தொன்மை நீண்டும், அப்புறம் சிவகளையில கிடைத்த ஒரு நெல்மணி மூலமா அது மூவாயிரம் வருடத்துக்கு நீடிச்சிச்சு. அப்புறம் இப்போ இந்த இரும்பு துண்டு மூலமா அது இன்னும் ஐயாயிரம் வருடங்களுக்கு நீடிச்சிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப ஒரு தொன்மையான ஒரு நாகரிகம் தான் நம்ம தமிழ் நாகரிகம். இந்தியாவுடைய நாகரிகம் வரலாறு எழுதணும்னா அது தமிழ்நாட்டுல இருந்து பொருணையில இருந்து எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உலகத்தோட தொன்மையை எழுதணும்னாலும் அது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தான் எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப ஒரு பெருமையான ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியா நான் நினைக்கிறேன். நன்றி.